அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொண்டு, ராம சண்முகனார் நினைவேந்தலும் அவரை பற்றிய ஒரு சிறப்புகளை அப்பா பத்து நூல் என்கின்ற அந்த நூலிலே அந்த சிறப்புகளை எல்லாம் அதில் பதிவு செய்திருக்கிறார். அந்த நூலும் இப்பொழுது வெளியிட இருக்கிறது. அதற்கான ஒரு நிகழ்வை என்னுடைய அருமை நண்பர் ஐயா தமிழ்இயலன் அவர்கள் இந்த ஒரு ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். அதற்கு அடிப்படை காரணம் ஐயா ஏர்வாடி அவர்கள் கேட்டுக்கொண்டதன் காரணமாக, இவ்வளவு நாள் தள்ளி போய் கொண்டிருக்கிறது, அதை உடனே நீங்கள் செய்து விடுங்கள் என்று. ஏனென்றால் ஒரு மாதத்துக்குள்ளே அதை செய்துவிட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்ற பொழுது கலந்துரையாடல் பேரவை திருவண்ணாமலையிலே மிக கோலாகலமாக ஒரு விழாவை ஏற்பாடு செய்தார்கள். அதில் திருவண்ணாமலை மட்டுமல்ல, பல்வேறு இடங்களிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம். அதை ஏற்பாடுக்காக அவர்கள் இந்த ஒரு நிகழ்வை அவர்கள் ஒத்தி வைத்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அவருடைய தந்தையார் 8 அக்டோபர் 2023 அவர் இயற்கை அடைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 24 ஒரு 6 மாத காலம் அதை அப்படியே அதை தள்ளி விட்டு இப்பொழுது அதை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், நிச்சயமாக இப்படிப்பட்ட பெருமகனார் இருந்த காரணத்தினாலே நமக்கு இப்படிப்பட்ட ஒரு தமிழறிஞர் நமக்கு கிடைத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆகவே அப்படிப்பட்ட அன்னாரை நாம் அடையாளப்படுத்துவது என்பது தமிழ் சமூகத்தினுடைய கடமையாக இருக்கின்ற காரணத்தினாலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை இங்கே அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த நிகழ்வுக்கெல்லாம் இங்கே அனைத்து தமிழறிஞர்களும் அவருடைய நண்பர்களும் உறவினர்களும் இங்கே கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். என்றால் அவர்களை வருக வருக என்று சொல்லிவிடக்கூடாது. ஏனென்றால் நினைவேந்தல் அவர்கள் சிறப்பு இங்கே வந்து கலந்து கொள்வதிலே அவர்கள் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு உண்மையாக இருக்கக்கூடியது. ஆகவே அப்படிப்பட்ட இந்த நிகழ்வில் தலைமையாக நம்முடைய கவிதை உறவு நிறுவனர் கலைமாமணி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தியை சொன்னார். ஆக அவர்கள் வந்த பிறகும் இந்த நிகழ்வு இன்னும் களைகட்ட தொடங்கும். அதே போல முதல் அவர் அப்பா பத்து நூலினை வெளியிட்டு அதை திரைப்பட இயக்குனர் கவிஞர் பிருந்தா சாரதி அவர்கள் அந்த நூலை வெளியிடுகிறார்.
தம்பி, இங்கே ஏதாவது ஒரு ஃபோக்கஸ் லைட் வைக்க சொல்லுங்க.
அதுக்கு தலைமையாக நம்முடைய கவிதை உறவு நிறுவனர் கலைமாமணி ஏர்வாடி அவர்கள் தலைமையேற்று முதல் படியினை பெறுபவர் உளவியல் அறிஞர் ஐயா சிவசிவகுமார் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள்.
தம்பிக்கு சொல்லி சொல்லுங்கள். கீழே ஒரு தம்பி இங்கே.
அதே போல நூல் வெளியீட்டாளர் அறம் பதிப்பகம் அமரேசன் அவர்கள் இந்த நூலை அவர்கள் வெளியிடுகிறார்கள்.
நினைவேந்தல் உரை என்பது நாம் அனைவரும் இங்கே நினைவேந்தல் உரை ஆற்ற இருக்கின்றோம். இந்த நூல் சிறப்பு பணியினை பெறக்கூடிய பேராசிரியர் சுபா அருணாச்சலம் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். கலந்துரையாடல் குழு பேரவையினுடைய வை மனோகரன் அவர்கள், அண்ணா பல்கலைக்கழகம் திருக்குவளை ஐயா அவர்களும் வந்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். ஐயா வந்திருக்கிறாங்களா?
வந்துருக்காங்க. ஐயா வந்த பிறகு மேடையில் பார்த்துருக்காங்க.
ஐயா அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய சிறப்பு. அதே போல மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம ஐயா பாவேந்தர் பாசறையினுடைய தலைவர் ஐயா நம்மளுடைய இளமாறன் ஐயா அவர்கள் பெயர் தான் தெரியும், மற்றவர்கள் யாருடைய பெயரும் எனக்கு தெரியாது. ஆகவே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அவர்களை வணங்கி சிறப்பு செய்வதற்காக நினைவேந்தல் உரையை அவர்கள் ஆற்றுவதற்காக இங்கே இருக்கிறார்கள். நிகழ்ச்சியின் நெறியாளரியாக பேராசிரியர் வெற்றி நிலவன் ஐயா அவர்களும் இங்கே இதை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தையும் தெரிவித்து, அதே போல அவருடைய திருமகள் தமிழ் முல்லை அவர்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்வில் பங்கேற்கும் அனைவருக்கும் அப்பா பத்து என்ற நூல் அவர்களுக்கு கையிலே வெளியிட்ட பிறகு ஒவ்வொருவருடைய கையிலே அந்த நூலானது தவழ்ந்து கொண்டிருக்கும். அவருடைய ஐயா சண்முகனார் அவர்கள் இறந்த செய்தியை வாட்ஸ்அப்பில் பார்த்த உடனே அவருடைய ஐயா சிவகுமார் அவர்களிடத்திலே தொடர்பு கொண்டு எப்பொழுது அந்த ஐயாவுடைய இதை எடுக்கிறார்கள் என்று கேட்கின்ற பொழுது அவர் சொன்னார், நாளை தான் எடுக்கிறார்கள் என்று சொன்னார்கள். உடனே நான் வந்து அவரை சொன்னேன், நான் காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு நான் கடலூருக்கு போகிறேன் அப்படின்னாரு. வேண்டாம், என்னுடைய காரில் வந்துருங்க அப்படின்னாங்க. போயிட்டு அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நாங்கள் அங்கே சுற்றிக்கிட்டே இருந்தோம். கடலூரில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே அவருடைய வீடு தெரியல. ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் நம்ம பண்பரசனை ஃபோனில் தொலைபேசியில் வச்சு பண்பரசன் வந்து எங்களை கூப்பிட்டு போனார். ஆக அந்த நிகழ்வில் அங்கே அவருக்கு உள்ள அவர் இல்லத்துக்கு போகின்ற பொழுதுதான் அவருக்குரிய சிறப்பு என்ன என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். அந்த பகுதியிலே நல்ல உதவி செய்யக்கூடிய ஒருவராக, எல்லோருக்கும் அங்கே இருக்கக்கூடிய பகுதியிலே வழிகாட்டக்கூடியவராகவும், எந்த உதவியாக இருந்தாலும் எந்த நேரத்திலும் அவர்கள் செய்யக்கூடிய வகையிலே அவர்கள் இருந்திருக்கிறார்கள் அந்த பகுதியிலே. அப்படி இருந்தும் கூட அந்த ஐயாவுடைய வீடு கண்டுபிடிப்பதற்கு நாங்கள் மிகுந்த சிரமப்பட்டோம். பிறகு ஒரு 4-5 மணிக்கு அவர்கள் அந்த இதை எடுத்து அவர்கள் அடக்கம் செய்திருக்கிறார்கள் என்று அப்புறம் பின்னாடி நான் கேள்விப்பட்டேன். அன்றைக்கு வர முடியாதவர்களுக்கு இன்றைக்கு அந்த நினைவேந்தலை நாம் நடத்த வேண்டும் என்று கவிதை ஒருவனுடைய அமைப்பாளர் நம்முடைய ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மிகவும் வலியுறுத்திய காரணத்தினால் நான் இன்னொரு சொன்னேன், இந்த கலந்துரையாடல் பேரவை திருவண்ணாமலை நடக்கின்ற அது ஒரு சம்பவம் காரணமாக இந்த இரண்டும் அவருக்கு ஐயாவிற்கு அந்த ஒரு நெருக்கடி நிலையை ஏற்படுத்திய காரணத்தினால் வராதவர்களுக்கு நாம் இன்றைக்கு அதை செய்துவிட வேண்டும் என்ற அடிப்படையிலே நம்மளை எல்லாம் அழைத்திருக்கிறார்கள்.
இந்த சீட்டு தனி அவன் செய்யறது மணி தூங்கின பிறகு
இங்கு வந்தவர்கள் எல்லோரும் தமிழ்ஈழன் ஐயா அவர்களுக்கு மிகுந்த கடமைப்பட்டவராக நாம் இருக்கின்றோம். இப்பொழுதுதான் கவிதை உறவு நிறுவனர் கலைமாமணி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களை பற்றிய சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஐயா அவர்கள் இங்கே வருகின்றிருக்கிறார்கள்.
இருக்கட்டும் ஐயா, உட்காருங்க.
ஆக அவருடைய ஒரு பொருத்தமாக
யாரோ ஐயா நீங்க அப்படியே இருங்க, எழுந்திருக்க இன்னும் ஒரு சார் இருக்கு. ஐயா நூல் ஒரு ஐயா ஐயா உட்காருங்க.
தமிழீழன் அவருடைய குடும்பத்துக்கும் மிக நெருக்கமாக 2006லேருந்து அவர் இபியில் வேலை செய்யறதுலேருந்து நான் அங்கே அவரை தொடர்பு கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அங்கே வந்து கொண்டிருக்கிறோம்.
யாரும் எழுந்து போங்க. திரும்ப
ஆகவே அப்படிப்பட்ட நம்முடைய ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் தலைமையேற்று அவர் சொல்வதற்கு, நீங்கள் நடத்த வேண்டும் என்று சொல்வதற்கு அவருக்கு முற்றிலும் அவருக்கு உரிமை இருக்கிறது. தமிழீழனுடைய குடும்பத்திலே ரெண்டரை கலந்தவர்கள் அவர்கள். இன்னொன்று, ஐயாவை போடுகின்ற பொழுது நிச்சயமாக எல்லோரும் ஐயாவை நன்கு தெரிந்தவர்கள். கவிதை உறவு வருகிறது என்று சொன்னால் எல்லோரும் வந்து விடுவார்கள் என்ற அடிப்படை ஒன்று. நாம் எல்லாம் பிரிந்திருந்தாலும் கூட ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு உறவாக இருக்கிறதா நம்மளுடைய கவிதை உறவு. அதுவும் நான் சொன்ன மாதிரி ஐயாவுடைய வீட்டிலே ரொம்ப தொடர்பு கொண்டு காலையில எந்திரிச்ச உடனே தமிழீழன் ஐயாவை தான் போன் போடுவார். தமிழீழன் அவர்கள் சிந்திப்பதும் கவிதை உறவு தான். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நட்பிலே இன்றைக்கு நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம். அன்னாருடைய நினைவேந்தலை எல்லோரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.